தமிழ் சினிமாவில் அறிமுகமான முதல் படமே பெரிய வெற்றியாக அமைந்திருந்தாலும் அதன் பிறகு தமிழ் சினிமாவில் நடிக்காமல் போன நடிகைகளை பற்றி இந்த காணொலியில் பார்ப்போம். roshini கமல்ஹாசன் நடிப்பில் சந்தான பாரதி இயக்கத்தில் வெளியான குணா படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர் நடிகை roshini. மும்பையை சார்ந்த இவர் குணா படத்திற்கு பிறகு வேறு எந்த தமிழ் படங்களிலும் நடிக்கவில்லை. அதே சமயம் குணா படத்தில் வரும் கண்மணி அன்போட காதலன் என்ற பாடலை கேட்கும் பொழுது ரசிகர்களுக்கு இவர்தான் நினைவுக்கு வருவார். priyanka kothari இயக்குனர் சரண் இயக்கத்தில் மாதவன் பூஜா நடிப்பில் வெளியான படம் ஜே ஜே. இந்த படத்தில் மாதவனுக்கு ஜோடியாக தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர் நடிகை priyanka kothari. மேற்கு வங்கத்தை சார்ந்த இவர் அறிமுகமான முதல் படம் ஜே ஜே தான். அதன் பிறகு தமிழில் நடிக்காத இவர் ஓரிரு படங்களில் டான்ஸ் மட்டும் ஆடியுள்ளார். priyagill சிங்கம்புலி இயக்கத்தில் ajith நடித்த ரெட் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர் நடிகை priyagill. Malayalam, Hindi, Telugu, Bhojpuri, Punjabi ஆகிய மொழிகளில் ஒரு சில படங்களில் நடித்துள்ள இவர் தமிழில் நடித்த முதல் மற்றும் கடைசி படம் ரெட். கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் விஜய் நடிப்பில் வெளியான மின்சார கண்ணா என்ற படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர் monica castelino. Hindi, Telugu, Odia ஆகிய மொழிகளில் நடித்துள்ள இவர் தமிழில் மின்சார கண்ணா படத்தில் மட்டும் நடித்துள்ளார். இந்த படத்தில் வரும் உன் பேர் சொல்ல ஆசைதான் பாடல் பெரிய வரவேற்பை பெற்றது. maanu சரண் இயக்கத்தில் ajith நடிப்பில் வெளியான kadhal mannan என்ற படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமானவர் நடிகை maanu. இந்த படத்திற்கு பிறகு வேறு படங்களில் நடிக்காத இவர் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வெளியான என்ன சத்தம் இந்த நேரம் என்ற ஒரு படத்தில் மட்டும் நடித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.